காமிச்சாங்க. அதில் வந்து ஆல்பத்திலே வந்து மாவட்ட ஆட்சியர் வந்ததுலேருந்து இது இனிஷியேட் பண்ணி ஆரம்பத்துலேருந்து பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஒரு ஒன்றா ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தோம். அப்போ அந்த ஹோலிஸ்டிக் ஐடியாவை வந்து மாவட்ட ஆட்சியர் ஒரு டைம் பாட்டு வாங்கினாங்க. பாட்டு வந்துட்டு அந்த ஹோலிஸ்டிக் ஐடியா சொல்லையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து ஒரு பார்க்கும் இப்போ வந்து நம்ம ஒகேனக்கல் கூட்டுக்கு ஒகேனக்கலுக்கு போய் நம்ம போயிட்டு வர டூரிஸ்ட் வந்து லீவு நாள் அதிகமாக வர்றாங்க. அது போக விடுமுறை நாட்களில் அதிகமாக வர்றாங்க. விடுமுறைன்னா அந்த காலாண்டு, அரையாண்டு, முழாண்டுக்கு அவங்க வந்து இருபதாயிரம் கியூசெக்ஸ் மேலே இன்றைக்கி இந்த வருஷம்னா எண்பது எண்பது நாள் அறுபது நாளுக்கு மேலே தண்ணி வரையில அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் அவங்க திரும்பி வந்து போகிறாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய பார்க் மாதிரி பண்ணிவிட்டு அதை எக்கோ டூரிசமாக பண்ணிடலாம், சுற்றி சுற்றி வந்து மரம் வச்சுட்டு அது ஃப்ரூட் ஃபேரிங் பழங்கள் தரும் மரங்கள், அப்போ வந்து பறவைகளை வந்து ஈர்க்கக்கூடிய அந்த மர மரங்கள் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பனையில் வந்து இது மட்டும் இல்லை, இந்த ஒன்று நாங்கள் சாரோட வந்து தொண்ணூத்தாறு ஏரி வந்து வந்ததுலேருந்து வந்து அவங்க ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ்னால இதுக்காகவே மெனக்கட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் தொண்ணூத்தாறு ஏரி வந்து மாவட்ட ஆட்சியர் முயற்சியில் மட்டுமே நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து இது பண்ணியிருக்கோம். இது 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 வந்து அந்த இனிஷியேட் ஒரு பைசா கூட கவர்மெண்ட்டோட மணி கிடையாது, எல்லாமே ஸ்பான்சராக வாங்கி பண்ணுறது. அது போக கவர்மெண்ட்டுகிட்ட இது பண்ணி பண்ணிக்கிட்டு ஒரு அறுபத்தேழு இது வந்து லாஸ்ட் இயர் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் ஒரு நாற்பத்தெட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு டிஎன் கார்டுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு பத்து இது அனுப்பியிருக்காங்க. அது எல்லாமே வந்து ஹொலிஸ்டிக்காக பண்ணுறாங்க. இதுக்கு என்ன ரீசன்னா, அந்த இங்கே உள்ள ஃப்ளோரைடு கண்டென்ட் வந்து நம்ம இயற்கையில் கிடைக்கிற மழை தண்ணியில் வந்து நீட்டாக ரீசார்ஜ் பண்ணோம்னா நம்மளோட ஃப்ளோரைடு கண்டென்ட் அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதான் வந்து சார் சொல்கிறது மெயினான ஐடியா வந்து அந்த கான்செப்டில் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து நம்ம மலைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால மழை பெஞ்சோன்னா நம்மளுக்கு வந்து ரீசார்ஜ் ஆகிற டைம் இல்லாமல் வெளியே போயிடும். அதுக்கும் தனியாக இனிஷியேட் பண்ணி இப்போ நபார்டு ஃபண்டுக்கு டைப் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இன்னொரு ஏஜென்சிட்டையும் நாங்கள் கேட்குறதுக்கு சார் ப்ரொபோசல் அனுப்பிட்டாங்க. இப்போ அதுக்கு ஒரு பைலட் ப்ராஜெக்டாக அந்த மழைநீர் சேகரிப்பு ரீசார்ஜ் வந்து சென்ட்ரல் கிரவுண்ட் வாட்டர் போர்டில் ரிப்போர்ட்டில் உள்ள அந்த லேட்டிடியூடு தீர்க்க ரேகை அட்சரேகை, இப்போ இந்த இதில் கால்வாய் வருதுன்னா இந்த இதில் வந்து எந்த லேட்டிடியூட் லாங்கிடியூடில் வருதுன்னு சொல்லிட்டு அது சயின்டிஃபிக் அப்ரோச் அதுக்கும் பண்ண சொல்லி அந்த ஒரு ப்ராசஸ் போயிருக்கு. ஒன்று மழைநீர் சேகரிப்பு பெரிய பெரிய குளங்களில் பண்ணுறது, ரெண்டு வந்து இந்த சின்ன சின்ன ஸ்ட்ரீம்ஸில் ஓடைகளில் பண்ணுறது, மூணு வந்து பிளான்டேஷன் ஒர்க்கு. இந்த மாதிரி பல்வேறு விதமாக வந்து பணி வந்து நம்மளுக்கு சாரோட முயற்சியில் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கு ஸ்பான்சர் ஆகட்டும் இதாகட்டும் எதுனாலும் உடனே இமீடியட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்து அதுக்கடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மாவட்ட ஆட்சி கலெக்டரேட் எடுத்துக்கிட்டால் அவங்க இனிஷியேஷன்லாம் ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ அதில் ஒன்றே ஒன்று பெண்டிங் இருந்துச்சு, அதுவும் வந்து இப்போ நிவர்த்தி பண்ண போகிறோம். அங்கே என்டையராக பெய்கிற முப்பத்தா முப்பத்தி நாலாயிரம் சதுர அடியில் பெய்கிற மழை இதை தனிப்பட்ட முயற்சியில் சார் வந்து இன்னும் ஒரு மூணு நாள் வேலை முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து அது நம்மளுக்கே பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதில் வந்து எத்தனாயிரம் லிட்டர் கிடைக்குதுன்னா முப்பத்தெட்டு லட்சம் லிட்டர் வந்து நம்ம ஆவரேஜ் ஒரு ஏக்கரில் வந்து இங்கே பெய்யுறது. நான் இப்போ வந்து முக்கால் ஏக்கரில் கலெக்டரேட் பில்டிங் இருக்குது, அதில் உள்ள முப்பது லட்சம் லிட்டரை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு லட்சம் லிட்டர் டேங்க் இருக்குது. அது நிறைஞ்சிச்சுன்னா அதை வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் ஒரு போர்வெல் வந்து யூஸ் பண்ணாத போர்வெல் வந்து விட போகிறோம். அப்படி பண்ணையில் ஒவ்வொன்றும் வந்து இனிஷியேட் பண்ணையில் இங்கே பெய்கிற தண்ணி எல்லாமே வந்து ஆவரேஜ் ஒரு தொள்ளாயிரம் எம்எம் அப்படின்னா இங்கே வந்து நம்மளுக்கு முப்பத்தாறு லட்சம் லிட்டர் வந்து ஒரு ஏக்கரில் பெய்யுது மழை. அந்த மழை அளவு சராசரி மழை அளவு நமக்கு இது பண்ணிட்டாலே இங்கே வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நம்மளுக்கு ரெயின்ஃபால் வந்து சராசரி அளவு பெய்யுது. அதனால நம்மளுக்கு வந்து தண்ணியோட இது வந்து பெருசாக அருமை தெரியல. ஒரு ரெண்டு வருஷம் வறட்சி வந்துச்சுன்னா இப்போ உள்ள அந்த க்ரீனரி எல்லாமே இதாயிரும். அப்போ வந்து கிரவுண்ட் வாட்டர் தான் நம்ம வந்து ஏற்கனவே எழுநூறு அடி ஆயிரம் அடி ஆவரேஜாகவே இங்கே டெப்த் வந்து தொள்ளாயிரம் அடி வந்து பண்ணால் தான் போர் கிடைக்கின்றாங்க. அந்த இது வந்து ஃபுல்லாகவே அறுநூறு அடிக்கு மேலே போயிட்டாலே வந்து கண்டென்ட் அதிகமாயிரும் மற்றது. அதுக்காகவே வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா இந்த கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து மேலே இருக்கும். இன்னொன்று வந்து அந்த ஃப்ளோரைடு கண்டென்ட்டோ மற்ற இதோ விவசாயிகளுக்கு தேவையான இது பண்ணும். போர்ட்டபிள் வாட்டராக டிடிஎஸோட அளவும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். காலப்போக்கில் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான அளவு வந்து வந்துடும். கேட்டுக்கொண்டு இந்த இதுக்கு வந்து முழு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார், அதுக்கு நன்றி கூறிக்கொண்டு மேலும் வந்து இது வந்து தாய்லாந்தில் ஒரே ஒரு இது சொல்லிடுறேன். தாய்லாந்துலாம் வந்து இப்போ பனைமரம் வைக்கிறோன்னா இப்போ நம்ம இதுலேயே வந்து நம்மளோட வகை வந்து நெட்டை வகை, அதே இது வந்து ஜார்க்கண்டு தோனியோட ஊர் இருக்குல்ல ஜார்க்கண்ட், அங்கே இருக்கிறது வந்து குட்டை ரகம். அதுவுமே நாங்கள் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு தனியாக ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து ஆறு வருஷத்தில் ஏழு வருஷத்தில் காய்க்கிறது. தாய்லாந்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஏக்கரில் சும்மா பத்துக்கு பத்து வச்சா நானூற்றி நாற்பது மரம் வச்சிடுறாங்க. வச்சுட்டு அது ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷத்தில் ப இது பண்ணிங்கன்னா அதில் வந்து வெள்ளை எடுக்கிறது இது எடுக்கிறது. அங்கே டூரிசம் போனாலே நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அந்த பனை மர தோப்புக்கு தான் போ- கூட்டு போகிறாங்க. அந்த மாதிரி வந்து ஃபியூச்சரில் ஃபியூச்சரில் வந்து நம்ம எது இது நினைக்கிறோம், இது வந்து பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வரும் சார். வந்து இப்போ வந்து இந்த பறவைகளுக்காகவும் இதுக்காகவும் நம்ம பண்ணி மக்களை வந்து இது பண்ணுறதுக்கு பண்ணுறோம். ஃபியூச்சரில் வந்து இதில் சைக்கிளிங் நிறைய இது சொல்லி வச்சுருக்காங்க, ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் எல்லாமே. அதை வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்கு மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அஹ், வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.